ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஊருக்கு தாங்க கிளம்பியிருக்கோம். எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அம்மா வீட்டுக்கு தாங்க நாங்கள் போகிறேன். அம்மா வீட்டுக்கு ஒரு ஃபங்க்ஷனால் போகிறேங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய தம்பி வந்து மாலை போட்டிருக்காங்க. அங்கே இருமுடி கட்டுறதுக்காக போகிறேங்க. இப்போ பேக் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். கூட வந்து நம்ம போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதை பேக் பண்ணி வச்சிட்டேன். அவங்க வந்து சித்தி கேட்டிருந்தாங்க, அதனால் நம்ம வந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டாங்க. நானும் சிவபாலன் மட்டும்தாங்க போயிட்டுருக்கோம். பஸ்ஸில் தாங்க நாங்கள் போயிட்டே இருக்கோம். ஃப்ரீ பஸ் எப்படா வரும் அப்படின்னு வெயிட் பண்ணி போனால், நம்ம வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு நாலு மணிக்கு, ஈவினிங் டைம் நாலு மணிக்கு போனோம். ஆனால் பஸ் வந்தது அஞ்சு மணிக்கு தான் வந்தது. என்ன ஆனாலும் பரவாயில்ல, நின்று ஃப்ரீயாக போயிடணும் அப்படிங்கிற மாதிரி தாங்க போயிட்டேன். ஊருக்கு வந்து போயிட்டு நைட் ஆகிடுச்சு ஏழு மணிக்கு. மறுநாள் விடிய காலையில் பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஆறு மணி ஆறரை இருக்குங்க. அந்த டைமில் நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டே இருக்கேன். எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த டைம்லேயே நம்ம பையன் ஏஞ்சிட்டான். அவன் அஞ்சு மணிக்கே ஏந்திரிச்சிட்டாங்க. அஞ்சு மணிக்கு ஏந்திச்சி அவங்க அண்ணன் கூட எல்லாம் விளாட்றான். நம்ம வந்து இந்த சூப்பராக இருக்கு இல்லைங்களா, இந்த இயற்கை காட்சி வந்து நம்ம வந்து வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னால வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து நம்ம ஊரில் கும்பேசமும் வரப்போகுதுங்க. அம்மா ஊரில் தான் கோயில் வந்து கட்டி முடிச்சிட்டாங்க. இதுக்கு போதுமான வசதி, அதாவது வருமானம் இல்லாதனால அப்படியே இருக்குது. இன்னும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டிங் வேலைலாம் பெண்டிங்காக இருக்குங்க. மற்றபடிலாம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் பார்த்திங்கன்னா எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா பச்சை பசேன்னு நல்லா சூப்பராக இருக்குது. இவெல்லாம் என்னுடைய அக்கா பையன் தாங்க. நிறைய பேர் வந்து நம்ம சேனலை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோ ஃபுல்லாகவே ஓகே, நம்ம ஊரை வந்து நல்லா சுற்றி பார்த்தரலாம் அப்படின்னாலே எடுத்துட்டோம். வீடியோ எடுத்த பிறகு போய் நான் வந்து குளிச்சிட்டேன். ஒரு எட்டு மணி ஆகல நம்ம போய் குளிச்சிட்டோம். சாமிக்கு வந்து இருமுடி வந்து ஒரு பத்தரைக்கு மேலே தான் நல்ல நேரம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கடைசியாக ஃபைனலாக குளிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து பாத பூஜை பண்ணுவாங்க ஐயப்பன் கோயிலுக்கு போகும்போது. ஆல்ரெடி சாமியெலாம் வந்து வீட்டுக்கு வந்து அழைக்க வரும்போது பார்த்திங்கன்னா இவங்க எல்லாத்தையும் பாத பூஜை வச்சு தான் வீட்டுக்கு வந்து நம்ம அழைச்சிட்டு வருவோம். கோயிலுக்கு உள்ளார வந்தோடனே சாமிங்களே எல்லாமே செய்வாங்க. சாமி ஏற்றி சூடை ஏற்றி கும்பிட்டு எல்லாமே செஞ்சிட்ருப்பாங்க. அது வந்து கொஞ்சம் பாருங்கள். இந்த மாரி தான் கிராமத்தில் நாங்கள் வந்து நாங்கள் செய்வோம். நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படிங்கிறத கமெண்டில் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கிளாஸ் தானே? டம்ளர் ஒன்று.
குடி குடி தரேன். சரி கொடு, பரவாயில்ல விடு. குடி தரோம் விடு மாமா. கொடுப்பா கொடு, பரவாயில்ல கொடு, வாங்கிக்கலாம். அவனை பார்த்தா
என்ன பண்ணால் இங்கே ரெண்டு சாமி விட்டு அங்கே ரெண்டு சாமி விட்ருக்கோம். இதான் சாமி, இது இங்கே ரெண்டு சாமி விட்டு அங்கே ரெண்டு சாமி அழைச்சிட்டு அப்படி விடலாம்.
அப்புறம் அவன் கையில் வந்தான்டா, அங்கே காசு இருக்கு பாரு பையில.
இங்கே ரெண்டு பேர் போயிடலாம்.
ஒரு அரை மட்டும் வாங்கிக்கிறேன்.
நான் சாமி அங்கே அழைச்சிட்டு வர சொல்லியிருக்கலாம்.
உங்கள் கையில் காசு இருக்குது.
பூசாரி சொல்கிறது அப்படி சொல்கிறாரு.
அவங்க தான் வரணும் சொல்லணும். எல்லாம் இது பார்த்து
அவர்கிட்ட போய் கேட்டாலும் பத்தே முக்காலுக்கு மேலே தான் நான் கிளம்ப சொன்னேன்னு தான் அவரும் சொல்கிறாரு.
அவர் சொன்னார்.
இப்போ பதினொரு ஒரு மணி நேரம் தான் நல்ல நேரம்.
அது கேட்டதுக்கு இப்போ என்ன டைம் மணி தான் பத்தே முக்கால் ஆச்சு அப்படிங்கிறாரு.
பதினொன்றரை ஆச்சு.
பத்து நிமிஷத்துல வேறு என்ன பண்ண முடியும்?
நீங்கள் ரெடி பண்ணி பத்தே முக்காலுக்கெல்லாம் கோயிலுக்கு வந்துருங்கன்னு சொல்லிருந்தா நம்ம.
பத்தே முக்கால் டு பதினொன்னே முக்கால்.
அவர் சொல்றது பத்தே முக்காலுக்கு மேலே தான் சாமி கூப்பிட்டு வந்து இங்கே வருங்கன்னு சொன்னார் அவரு.
ஆ, அப்படி தான் சொன்னார்.
ஆ, பத்தரை மணிக்கு மேலே வா, பத்தரை மணிக்கு மேலே வான்னு அவர்
இது
பத்தே முக்கால்னா நம்ம
சொன்னார்.
நல்ல நேரம் பார்த்துருக்கலாம்.
மூணு வீட்டு சாமி சரியாக தான் இருக்கும். அவர் சொல்கிறது மூணு வீட்டுக்கு போகணுமில்ல.
நம்ம வந்து சாமிக்கு முடி கட்டிட்டு வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ வந்து தொடர்ச்சியாக பாருங்கள்.